வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில்
ஓம் சக்தி பராசக்தி சரணம் அம்மா தாயே. காமாட்சியே மீனாட்சியே சரணம் அம்மா தாயே. ஆதிபராசக்தி அம்மா சரணம் அம்மா தாயே. காமாட்சியே மீனாட்சியே சரணம் அம்மா தாயே. ஆதிபராசக்தி அம்மா சரணம் அம்மா தாயே. மணப்பாறை மாரியம்மா சரணம் அம்மா தாயே. மங்களங்கள் தருபவளே சரணம் அம்மா தாயே. புன்னைநல்லூர் மாரியம்மா சரணம் அம்மா தாயே. புவனமெல்லாம் ஆள்பவளே சரணம் அம்மா தாயே. காமாட்சியே மீனாட்சியே சரணம் அம்மா தாயே. ஆதிபராசக்தி அம்மா சரணம் அம்மா தாயே. சமயபுர தாளே சரணம் அம்மா தாயே. சங்கடங்கள் தீர்ப்பவளே சரணம் அம்மா தாயே. கொடுங்கைநல்லூர் பகவதியே சரணம் அம்மா தாயே. கொடுமைகளை களைபவளே சரணம் அம்மா தாயே. காமாட்சியே மீனாட்சியே சரணம் அம்மா தாயே. ஆதிபராசக்தி அம்மா சரணம் அம்மா தாயே. சோட்டானிக்கரை பகவதியே சரணம் அம்மா தாயே. சோதனைகள் தீர்ப்பவளே சரணம் அம்மா தாயே. பண்ணாரி மாரியம்மா சரணம் அம்மா தாயே. பெரிய பாளையம் பவானியே சரணம் அம்மா தாயே. காமாட்சியே மீனாட்சியே சரணம் அம்மா தாயே. ஆதிபராசக்தி அம்மா சரணம் அம்மா தாயே. உறையூரில் வெக்காளி சரணம் அம்மா தாயே. வேற்காட்டில் கருமாரி சரணம் அம்மா தாயே. ஓங்காரியே ஆங்காரியே சரணம் அம்மா தாயே. ஓடி வந்து காக்க வேண்டும் சரணம் அம்மா தாயே. காமாட்சியே மீனாட்சியே சரணம் அம்மா தாயே. ஆதிபராசக்தி அம்மா சரணம் அம்மா தாயே. சங்கரியே சௌந்தரியே சரணம் அம்மா தாயே. சர்வலோக நாயகியே சரணம் அம்மா தாயே. பேச்சிமுத்து மாரியம்மா சரணம் அம்மா தாயே. இசக்கிமுத்து மாரியம்மா சரணம் அம்மா தாயே. காமாட்சியே மீனாட்சியே சரணம் அம்மா தாயே. ஆதிபராசக்தி அம்மா சரணம் அம்மா தாயே. காமாட்சியே மீனாட்சியே சரணம் அம்மா தாயே. ஆதிபராசக்தி அம்மா சரணம் அம்மா தாயே. ஓம் சக்தி. அனைவருக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.